ஒவ்வொரு தாயும் தன் பிள்ளை, குறிப்பாக பெண் பிள்ளை பள்ளிக்கூடம் போயிட்டு எப்போ வரும் பயத்தில் இருக்கிறாங்க. காலேஜுக்கு போயிட்டு பெண் பெண் இது வந்துருமா, பத்திரமா வந்துருமா, இல்லை வர வழியில் எங்கன்னா தூக்கிட்டு போயிடுவானா, ஏதாவது பிரச்சனை பண்ணுவானா, ஏதாவது வந்துருமா, அந்த பயத்தோடு தான் அன்றாடம் தன் பெண் பிள்ளைகளை தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை தாய்மார்களும் கல்லூரிக்கு அனுப்பி வைத்து மடியில அப்படியே வெந்நெருப்பை கொட்டிட்டு அப்படியே காத்துட்டு இருக்கிறாங்க. பெண் பிள்ளைகள் வேலைக்கு போயிட்டு பத்திரமா வருமா, அந்த ஏக்கத்தோட தான் அன்றாடம் தாய்கள் தமிழ்நாட்டில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அன்றாடம். இது ஏதோ நான் சொல்லணும்னு கிடையாது, இதுதான் உண்மை. காரணம், 4 வயது குழந்தையும் விட்டு வைக்கிறது இல்லை, 80 வயது பாட்டியும் விட்டு வைக்கிறது இல்லை, பாதுகாப்பு கிடையாது. இதுதான் திராவிட மாடலா? இதுதான் ஆட்சியா? கேடுகட்ட ஆட்சியா? கேடுகட்ட ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில்.